Discuss the composition of working and significance of the Constituent Assembly in the making of the Indian Constitution அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதில் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அமைப்பு, அப்புறம் செயல்பாடு மற்றும் முக்கியத்துவம் பற்றி விவாதிக்கும் அப்படின்றத வந்து நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு உருவாக்குறதுல அரசியலமைப்பு சபையின் வந்து அமைப்பு, செயல்பாடு மற்றும் முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த அரசியலமைப்பு சபை அப்படின்றது எப்ப ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பூர்ண சுராஜ் வேணும் அப்படின்னு நம்ம எப்ப கேட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதான் இந்த என்னன்னா தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ரொம்ப முன்னாடியே கேட்டுருவாங்க வந்து எங்களுக்கு வந்து சுவராஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப 1905 ஸ்பிளிட் அப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா திலகர் வந்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லி அப்பயே சொல்லிடுவார் வந்து. ஸோ ஆனா 1960ல மாடரேட்ஸ் உடைய தாட்டா என்னவா இருக்கும் அப்படின்னா ஈவன் அதுக்கு முன்னாடியும் வந்து அவங்களுக்கு வந்து ஹோம் ரூல் அப்படின்றது நாங்க டொமினியன் ஸ்டேட்டஸ் வேணும் எங்களுக்கு, சுயமா நாங்க எங்க ரூல் பண்ணணும், ஆனா அண்டர் the British வந்து கிங்கோ குயூனு கீழே நாங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இது வந்து எப்ப மாறும், காங்கிரஸ் உடைய இதுலயே வந்து எப்ப மாறும் அப்படின்னா மெட்ராஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுராஜை பத்தின ஒரு ப்ரொக்ளமேஷன் இருக்கும் வந்து. ஸோ அப்ப அது இப்போ 1927ல வந்து 1927ல அப்பவே என்ன பண்ணிடுவாங்கன்னா சுயராஜ்யம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றத பத்தி மெட்ராஸ்ல நடக்கக்கூடிய செஷன்லேயே வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய டார்கெட், எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அது தீர்மானமா நிறைவேற்றுறது எப்ப அப்படின்னா 1929 வந்து. ஸோ 1929ல என்ன பண்றாங்க அப்படின்னா தீர்மானமா கொண்டு வராங்க. இப்ப நம்ம கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் பண்றது அப்படின்ற ஒரு விஷயமே எப்ப நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சைமன் கமிஷன் வரும் வந்து. அப்ப இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 1927ல சைமன் கமிஷன் வரும்போது டிராஃப்ட் பண்றதுக்காக வருவாங்க. அந்த கமிஷன்ல இந்தியன்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப இந்திய அரசியலமைப்பு உருவாக்குறதுல இந்தியர்களை வந்து சேர்த்துக்காம வெறும் பிரிட்டிஷே வந்து அந்த அரசியலமைப்பு உருவாக்கணும்னா நமக்கு அது நமக்கு வந்து அது ஒத்து வராது. அதே மாதிரி நம்மள அவங்க மதிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, உங்களை மதிக்கல தான், உங்களுக்கு அந்த தகுதி கிடையாதுன்னு சொல்லி பிரிட்டிஷ் சொல்லுவாங்க. அதனாலதான் சைமன் கமிஷன் எதிர்த்து என்ன பண்ணா மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுக்க ஒரு போராட்டம் நடக்கும் வந்து சைமன் கோ பேக்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைமனை திரும்பி போன்னு சொல்லி போராட்டம் இந்தியா முழுக்க நடக்கும். கருப்பு கொடி காட்டுவாங்க. அதெல்லாம் மீறி சைமன் கமிஷன் என்ன பண்ணுவாங்கன்னா டிராஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு எங்கே கொடுப்பாங்க அப்படின்னா வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட பிரைம் மினிஸ்டர் கிட்ட ராம்சே மக்டொனால்ட் கிட்ட கொடுத்துருவாங்க. இதை வந்து இந்தியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணணும். பர்டிகுலரா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சுதேச அரசுகள் இருக்கு அவங்களும், அதே மாதிரி வந்து பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருக்கும் அவங்களும், அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பார்ட்டினா ஐஎன்சி, முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ரெஸ் கிளாஸ் இருக்காங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னா அவங்க சார்பா வந்து அம்பேத்கரையும் கூப்பிட்டுருப்பாங்க. வந்து ரெட்டைமலை சீனிவாசனும் கூட போவார். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா 3 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடக்கும். காரணம் என்னன்னா அதுல வந்து முடிவு எட்ட முடியாது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து மகாத்மா காந்தி வந்து புறக்கணிச்சுறாரு வந்து. ஏன்னா அப்ப 1930ல அவர் என்ன ஸ்டார்ட் பண்ணிருப்பாருன்னா சால்ட் சத்தியாகிரகம் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல கூப்பிடுவாங்க, அவர் போக மாட்டார். அடுத்து என்ன பண்ணா சால்ட் சத்தியாகிரகம் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருப்பாங்க. அப்ப காந்தி இர்வின்னு ஒரு பேக்ட் ஒன்று சைன் பண்ணுவாங்க. அதுல பொலிட்டிக்கல் பிரிசனர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டா நான் வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொல்லிட்டு. அப்புறம் காந்தி சரின்னு சொல்லிட்டு பேக்ட் சைன் ஆன உடனே இர்வின் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த சால்ட் சத்தியாகிரக போராட்டக்காரர்கள் என்ன பண்ண ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் காந்தி என்ன பண்றாரு, கிளம்பி லண்டன் போறாரு. போயிட்டு என்ன பண்ணா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றாரு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா 1909ல முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி அப்படின்ற இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க அங்க. அதுக்கப்புறம் ஐரோப்பியன்ஸுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஐரோப்பியன்ஸ்க்கு அப்புறம் வந்து சீக்குன்னு சொல்லிட்டு ரிசர்வேஷன் கொடுத்துருவாங்க. அண்ட் டிப்ரெஸ்டு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து, அதை ரிலீஜியனா கொடுக்கும்போது கூட காங்கிரஸ் வந்து கவனம் இருந்துரும். ஆனா ஹிந்து ரிலீஜியனுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லிட்டு தனி இட ஒதுக்கீடு அப்படின்றது பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே காந்தி வந்து டென்ஷன் ஆயிடுவார். ஏற்கனவே எங்களை வந்து ரிலீஜியஸா முஸ்லீம் இந்து முஸ்லீம்ஸ் தனித்தனியா பிரிச்சுட்டீங்க, இப்ப இந்துஸ்லயே என்ன பண்ண போறீங்கன்னா நீங்க பிரிவினையை வந்து தூண்டுற மாதிரி நீங்க பண்றீங்கன்னு சொல்லிட்டு காந்தி டென்ஷன் ஆயிட்டு round table conference, second round conference வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முடிவு எட்டாம அவர் திரும்பி வந்துருவார். திருப்பி தேர்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடக்கும். அப்பயும் வந்து அம்பேத்கர் கலந்துப்பாரு. அப்ப என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருவாங்க. யாருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா டிப்ரெஸ் கிளாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட உடனே காந்தி வந்து என்ன பண்ணா எரவடா ஜெயில புனேல சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பார். அப்புறம் காந்தி வந்து இப்படியே போச்சுன்னா அவர் இறந்துருவாரு, ரிஸ்க். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அம்பேத்கரை கூப்பிட்டு நீங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா பூனா ஒப்பந்தம் சொல்லிட்டு காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நடையில நடக்கும். அந்த ஒப்பந்தத்தின்படி என்ன பண்ணுவாங்கன்னா பிரிட்டிஷ் எவ்வளவு தரேன்னு சொன்னாலும் அதை விட அதிகமான ரிசர்வேஷன் நம்ம என்ன பண்ணா ஐஎன்சி உங்களுக்கு வந்து கொடுக்கும் வந்து. ஸோ அப்ப நீங்க தனி தொகுதி அப்படின்றது நீங்க அங்க கேட்டதை விட இங்க அதிகமா கொடுக்குறோம், அங்க வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தோர் மட்டும் போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரி காந்தி என்ன பண்ணுவாருன்னா ஒரு அக்ரிமெண்ட் இன்டர்னலா போட்டுப்பாங்க. அந்த போட்ட அந்த அக்ரிமெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வைஸ்ராய்க்கு அனுப்பிடுவாங்க. வைஸ்ராய் என்ன பண்ணுவாருன்னா சரி ஓகே அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த டிராஃப்டிங் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றது எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சைமன் கமிஷன்ல ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கும், ஆனா அதை வந்து இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஆரம்பிக்கும். அப்ப கோபேக் சைமன் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு தகுதி கிடையாதுன்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாருன்னா ஜவஹர்லால் நேருடைய அப்பா தான் மோதிலால் நேரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து 1928ல வந்து செஷன்ல அவர் தான் தலைமை தாங்குவார். அவர் என்ன பண்ணுவாருன்னா நாங்க ஒரு என்ன பண்ண டிராஃப்டிங் கமிட்டி ஒன்று போட்டு அதுக்கு ஹெட்டா வந்து மோதிலால் நேரு இருந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு கான்ஸ்டியூஷனை ஃப்ரேம் பண்ணுவார் வந்து. ஸோ அந்த கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து சப்மிட்டும் பண்ணுவாங்க. ஆனா அதை பத்தின பெரிய பேச்சு ஒன்று இருக்கு. ஏன்னா அதுல வந்து டொமினியன் ஸ்டேட்டஸ் பத்தி தான் பேசுவாங்க, எதை பத்தி பேச மாட்டாங்கன்னா பூர்ண ஸ்வராஜ் பேச மாட்டாங்க. அதனால அந்த கான்ஸ்டியூஷன் எடுத்து அப்படியே ஓரமா வச்சிருவாங்க வந்து. இப்போ சைமன் கமிஷன் வந்து சப்மிட் பண்ண அந்த ரிப்போர்ட் வந்து கெசட்ல பப்ளிஷ் பண்ணி அதுதான் நமக்கு 1935 ஆக்டா வந்து வருது. அப்ப நமக்கு கான்ஸ்டியூஷன் அப்படின்றது ஃப்ரேம் பண்றதுல ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கிய பங்கு யாருக்கு இருக்குன்னா சைமனுக்கு இருக்கு. சைமன் நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். ஆனா அந்த சைமன் கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட் தான் 1935 ஆக்ட் ஆகுது. அந்த 1935 ஆக்ட் தான் வந்து major source for the Indian கான்ஸ்டியூஷனா பின்னாடி வந்து மாறுது அப்படிங்கிறோம். 1935 ஆக்ட்ல கொண்டு வந்த அந்த அந்த ஆக்ட் இருக்குல்ல, அந்த ஆக்ட் தான் ஒரிஜினலா கான்ஸ்டியூஷன். ஆக்சுவலா நம்ம கான்ஸ்டியூஷன் நம்ம சொல்றது என்ன அப்படின்னா பல சட்டங்களை ஒன்னா சேர்த்து ஒரே நேரத்துல நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரோம் ஃப்ரெண்ட், அவ்வளவுதான் வந்து. இப்ப நம்ம ஒரு ஆக்ட் கொண்டு வரோம் அப்படின்னா பிரசிடென்ட் கையெழுத்து போட்ட உடனே அது நடைமுறைக்கு வந்துடும்.
அப்ப கான்ஸ்டிடியூஷன் அப்படின்றது என்னன்னா பல ஆக்ட் போட்டு என்ன பண்றாங்க, அதுக்கு டிராஃப்டிங்லாம் எழுதி அதை உடனடியாக நடைமுறை கொண்டு வராங்க. அப்ப கான்ஸ்டிடியூஷன்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஆக்ட்னா இயர் இருக்கும், கான்ஸ்டிடியூஷன் என்ன பண்றாங்கன்னா ஆர்டிகல் சொல்லி நம்பர் வந்து கொடுக்குறாங்க வந்து. ஸோ அப்ப நமக்கு 1935 ஆக்ட் அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம கான்ஸ்டிடியூஷனா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லைன்னா நம்ம 1773 கூட நம்ம சொல்லலாம். மேஜர் சோர்ஸ் அதானே வருது. ஸோ அப்ப 1935ல கொண்டு வர அந்த அந்த அரசு அந்த சட்டத்தின்படி ஆட்சி அமைக்கிறாங்க 1937ல இருந்து 39. அப்ப காங்கிரஸ்க்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. கிடைச்ச உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து காங்கிரஸ் வந்து எங்களுக்கு ஏற்கனவே என்ன இருக்கு, இந்த அரசியலமைப்பின்படி நாங்கள் வந்து ரூல் பண்ணோம், அப்போ இது எங்களுக்கு செட் ஆயிருச்சு. அதே மாதிரி பாராளுமன்ற முறை அரசாங்கம் அப்படின்றது, நாடாளுமன்ற முறை அரசாங்கம் அப்படின்றது, நம்ம பார்லிமெண்டரி சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்றது எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அப்போ அதுல இருக்கிற மேஜர் ப்ரொவிஷன்ஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயம் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கேபினட் மிஷன் வருது வந்து. ஏன்னா நிறைய அடுத்தடுத்து அனுப்புவாங்க, எல்லாம் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடும். செகண்ட் வேர்ல்டு வார்ல இந்தியன்ஸோட சப்போர்ட் வந்து வாங்கணும் அப்படின்னும் போது வந்து நீங்க முதல்ல இண்டிபெண்டன்ஸை பத்தி சொல்லுங்க, அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிடுவாங்க காங்கிரஸ் வந்து சொல்லிடுவாங்க. அதையும் குறிப்பா வந்து மகாத்மா காந்தி அந்த விஷயத்துல தெளிவா இருப்பார். வித்தவுட் வந்து பாத்தீங்கன்னா என்னது நம்ம இண்டிபெண்டன்ஸ் பத்தி பேசாம நம்ம உங்களுக்கு சப்போர்ட் அப்படின்னு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்ப வேற வழி இல்லாம அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பிரைம் மினிஸ்டரா இருப்பார். அவர் நான் இருக்கிற வரையும் உங்களுக்கு சுதந்திரமே கிடையாதுன்னு சொல்லிடுவாரு. ஆனா ஆட்சி மாறிடும், லேபர் பார்ட்டி வந்து ஆட்சிக்கு வரும். அந்த லேபர் பார்ட்டியோட ஹெட்டா யார் இருப்பார்னா கிளமெண்ட் அட்லி இருப்பார். அப்ப கிளமெண்ட் அட்லி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் வந்து இங்கிலாந்து பிரிட்டன் வந்த உடனே என்ன ஆகுதுன்னா இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ். அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே சொல்லியிருப்பார், நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து அமெரிக்காவும் சைனாவும் பிரிட்டனை ப்ரெஷர் பண்ணும். ஏன் அப்படின்னா வந்து இந்தியன்ஸோட சப்போர்ட் இருந்தா நீங்க சவுத் ஏசியால வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானுக்கு அகேன்ஸ்டா நீங்க வந்து ஃபைட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால ஃபுல் இந்தியன்ஸ் சப்போர்ட்டை நீங்க வாங்குங்க, அப்ப இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் வந்து நீங்க வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சைனா பிரிட்டனை போட்டு ப்ரெஷர் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது வார்ல வந்து டவுன் ஃபேஸை சந்திக்கும் பிரிட்டன். அப்ப வேற வழி இல்லாம பிரிட்டன் வந்து என்ன பண்ணணும்னா ஆட்சி மாற்றம் நடந்த உடனே இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படின்றது டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க வந்து. அவங்க ஃபிக்ஸ் பண்றது வந்து 1948 ஆக்சுவலா வந்து. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம 1947ல சுதந்திரம் வாங்கிடுறோம். ஸோ இப்போ இவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்ப கிளமெண்ட் அட்லியோட கேபினட் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவுக்கு அனுப்புறாங்க. போயிட்டு நீங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமா வந்து பாத்தீங்கன்னா பவர் டிரான்சிஷனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பவர் டிரான்சிஷன் பண்ணோம்னா கேபினட் மினிஸ்டர் 1946ல வரும். வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி வந்து கிரியேட் பண்ணுவோம், அது ஃபுல்லா இந்தியன்ஸ் தான் இருக்க போறீங்க, அப்ப இந்தியாவில இருக்கவங்க நீங்க வந்து என்ன பண்ணா உங்களுக்கான கான்ஸ்டிடியூஷன் நீங்களே எழுதிக்கோங்க வித்தவுட் வந்து இன்டர்ஃபரன்ஸ் ஆஃப் பிரிட்டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுவாங்க வந்து. அப்ப கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அப்படின்றது அதுக்கப்புறம் தான் உருவாகும் அப்படிங்க. ஸோ அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதை பத்தி நம்ம கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய செயல்பாடு முக்கியத்துவம் எப்படி இருக்கு அப்படின்றத நமக்கு வந்து கேள்வியா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வாங்க பார்ப்போம்.
ஸோ அப்போ Constitution Assembly of India was the body entrusted with the task of drafting the Constitution of India. அப்போ ஒரிஜினலா இதுக்கான இன்புட் எங்க ஆரம்பிக்குதுன்னா கேபினட் மிஷன்ல தான் ஆரம்பிக்குது, 1946 அப்படின்னு பார்க்குறோம். It played historic role in laying foundation of democratic governance in independent India அப்படின்னு பார்க்குறோம். அப்போ சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக ஆட்சிக்கு அடித்தளம் அமைப்பதில் இது வரலாற்று பங்கை கொண்டிருந்தது அப்படின்னு. 10 மார்க் அப்படின்றதுனால நம்ம இன்ட்ரோடக்ஷன் இல்லாம நம்ம டேரக்டா கூட போகலாம். இப்போ நம்ம கொஸ்டின் என்ன கேட்கறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொஸ்டின் வந்து பார்ட் பார்ட்டா பிரிச்சுக்கணும் நல்லா. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்க ஈவன் அண்டர்லைன் கூட பண்ணலாம், கொஸ்டின் தப்பே கிடையாது. இப்போ கம்போசிஷன் கேட்கறாங்க வந்து, அடுத்து ஒர்க்கிங் கேட்கறாங்க, அதுக்கு அடுத்து சிக்னிஃபிகன்ஸ் கேட்கறாங்க. அப்போ மொத்தம் மூணு விதமான கேள்வி இந்த கொஸ்டின்குள்ள இருக்கு அப்படின்னு. ஜென்ரலா பார்த்தா நமக்கு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி பத்தி கேட்கறான்னு தெரியும். ஆனா ஸ்பெசிஃபிக்கா போகும்போது அந்த இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதில் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அமைப்பு, அப்புறம் செயல்பாடு, அப்புறம் முக்கியத்துவம். அப்ப இந்த மூணு ஆஸ்பெக்ட்ல நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்சர் எழுதணும். அப்படி எழுதுனாதான் நமக்கு என்ன கிடைக்கும்னா மேக்ஸிமம் மார்க் கிடைக்கும் வந்து. ஸோ அப்ப கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி பத்தி நம்ம எழுதும் போது வந்து ஃபர்ஸ்ட் அதனோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து வந்து அதனோட செயல்பாடு எப்படி இருந்தது, அப்புறம் அதனோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ அப்ப நம்ம சொல்லும் போது மினிமம் 3 பாயிண்ட்ஸ் நம்ம எழுதணும் அப்படின்னா கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்ப நம்ம படிக்கிறத வந்து எப்படி நம்ம ஆன்சரா கொடுக்கறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல ஃப்ரெண்ட். ஸோ அதுதான் நம்ம வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல வந்து பண்றோம் வந்து. அப்ப நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சாலும் அங்க சுருக்கி சொல்லணும், இல்லை விரிவா சொல்றது அப்படின்றது நம்மளுடைய வேலையா வந்து இருக்க போகுது. இப்போ இந்த மூணுத்துக்கும் நம்ம வந்து அட்ரஸ் பண்றோமா இல்லையா அப்படின்றது தான் வந்து எவாலுவேட்டர் உங்களை செக் பண்ண போறாங்க. இப்போ மூணுத்துக்கான ஆன்சர் இருக்கா அப்படின்னு பார்க்க போறாங்க வந்து. இப்போ பேக்ரவுண்ட் அண்ட் ஃபார்மேஷன் அப்படின்றது நம்ம கண்டென்ட்ல கொடுத்துருக்க சப்ஹெட்டிங். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கம்போசிஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அப்படின்னு மாத்திரணும். ஸோ அப்ப அதனுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம எழுத வேண்டியதான். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்ட்டு. The Constitution of India was framed, Constitution Assembly set up under the Cabinet Mission for 1946 வந்து. ஈவன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது இன்ட்ரோடக்ஷனா கூட போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணிடுவோம், ஆனா நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு என்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எழுதலாம். அப்ப கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி செட்டப் பண்றதுக்கு யாருப்பா காரணம்? கேபினட் மிஷன் தான் காரணம் 1946 சொல்லிட்டு அதை வந்து ஃபர்ஸ்ட் போட்டலாம். த அசம்பிளி கான்சிஸ்ட் ஆஃப், இதுதான் கம்போசிஷன், இங்க இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். அப்ப அமைப்பு என்ன அப்படின்னா இந்த சட்டமன்றத்தில் மாகாணங்கள் 292, சுதேச அரசுகள் 91, தலைமை ஆணையரின் மாகாணங்கள் 3 மற்றும் பலுசிஸ்தான் 1 ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் 389 உறுப்பினர்கள் இருந்தனர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை இருக்குல்ல, ஸோ அந்த அசம்பிளில, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளில வந்து பாத்தீங்கன்னா கன்சிஸ்ட் ஆஃப் 389 மெம்பர்ஸ் வந்து அமைப்பு எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம எப்படி பார்லிமெண்ட்ல வந்து லோக்சபால வந்து 543 இருக்காங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 389 இருக்கு. அப்ப ரெப்ரசன்டேட்டிங் அப்படின்றது பார்க்கும்போது ப்ராவின்சிஸ்ல இருந்து 292, பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ல இருந்து 93 வந்து சீஃப் கமிஷனர் ப்ராவின்சிஸ் வந்து 3 அண்ட் பலுச்சிஸ்தான் அப்படின்றது 1. பலுச்சிஸ்தான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராவின்ஸ் தனியா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து அதனோட அமைப்பு இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப இதுலேயே வந்து இந்த அமைப்புல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதை எழுதிட்டு அடுத்த பாயிண்ட் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடக்குதுல அதை பத்தி நம்ம எழுதணும். The assembly held first meeting on December எப்ப நடந்ததுன்னா 9, 1946 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ பிரெஞ்சு பிராக்டிஸ் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து எப்பவுமே நம்ம பிரசிடென்ட்டோ அல்லது ப்ரோடம் ஸ்பீக்கரோ நம்ம செலக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்து அதுல இருக்கிற அவையில இருக்கிறதுலே சீனியர் மோஸ்ட் பர்சன் யாருன்னு பார்ப்பாங்க. அப்ப வயதின் அடிப்படையில் அவரை தூக்கிட்டு வந்து பிரசிடென்டா டெம்பரவரியா வந்து போடுவாங்க. அதே ப்ரோடம் ஸ்பீக்கரும் என்ன பண்ணுவாங்கன்னா டெம்பரவரியா பிராக்டிஸ் பண்றது சீனியர் மோஸ்ட் பர்சன் யாருன்னு பார்த்து அவரை போட்டுருவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பதவி பிரமாணம் செஞ்சிருவாங்க உறுப்பினருக்கு. அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா எலெக்ஷன் நடக்கும். அப்ப எலெக்ஷன் நடந்து பிரசிடென்ட்டை செலக்ட் பண்ணுவாங்க. அப்ப கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்கு பிரசிடென்ட்டை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல உறுப்பினர்லாம் பதவி பிரமாணம் செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உட்காரணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கணும். அப்ப டெம்பரரியா யாரை வந்து பிரசிடென்ட்டா எலெக்ட் பண்றாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து எலெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். டெம்பரரி பிரசிடென்ட் வந்து இவர் இறந்துருவாரு. அந்த கதையெல்லாம் நம்ம எழுத வேண்டாம் இங்க நமக்கு. ஏன்னா இடம் வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப முக்கியம். அப்ப அந்த 1.5 பேஜ்ல நம்ம வந்து தேவையானதை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா Doctor Rajendra Prasad selected as president of the assembly அப்படின்னு பார்க்குறோம். அப்ப ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி கூடின உடனே டெம்பரரி பிரசிடென்ட் யாரை செலக்ட் பண்றாங்கன்னா சச்சிதானந்த சின்ஹாவை செலக்ட் பண்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அப்ப சச்சிதானந்த சின்ஹா, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்ற கீவேர்டை வந்து நம்ம அண்டர்லைன் பண்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. And HC Mukherjee, VT Krishnamachari elected as vice பிரசிடென்டா வந்து அவங்க எலெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அந்த அமைப்பு எப்படி இருக்கு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அப்படின்னா வந்து யார் யாரெல்லாம் ரெப்ரசன்ட் பண்றாங்க, அப்புறம் தலைவர் யாரு, அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட் யாரு அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அமைப்பு முடிஞ்சிருச்சு. மொத்தமா நமக்கு 3 பாயிண்ட் தான் தேவை. 3ன்றது 4 பாயிண்ட் கூட நம்ம எழுதிக்கலாம் மேக்ஸிமம். எழுதிட்டா முடிஞ்சு. அதுக்கு அடுத்து working of the constitution assembly, அரசியல் நிர்ணய சபையின் செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம கொஸ்டின்ல இருக்கிறத ஆன்சர் கொடுக்கறதா நம்மளுடைய வேலையா இருக்கணும். ஸோ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதாம அங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதை சப்ஹெட்டிங்கா போட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் எழுதுறது ரொம்ப முக்கியம். The assembly met for 11 session along with 166 days of meetings அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அரசியலமைப்பு நிர்ணய சபை மொத்தம் வந்து 166 நாட்கள் 11 அமர்வுகளுக்காக கூடியது அப்படின்னு பார்க்கிறோம். டூரிங் the discussion வந்து பாத்தீங்கன்னா 2473 amendments were presented வந்து and them were accepted வந்து பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் தம் வந்து. அப்ப அமெண்ட்மெண்ட் எவ்வளவு பண்ணலாம், ஏன்னா இவங்க டிராஃப்டிங் கமிட்டி வந்து எடுத்துட்டு வந்து சப்மிட் பண்ண பண்ண என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொன்றத்தையும் திருத்தம் சொல்றாங்க. அப்ப 2473 திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டன, சிலது ஏற்றுக்கொள்ளப்பட்டன. Assembly worked through various committees and draft constitution prepared by the drafting committee under the chairmanship of Dr. B.R. Ambedkar. So நம்ம கண்டிப்பா எழுத வேண்டிய ஒரு பாயிண்ட். ஈவன் 11 செஷன் நடந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுல நம்பர் ஆஃப் டேஸ் கூட உங்களுக்கு மறந்துடும். அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா discussions and 2000 plus amendments வந்து மோர் தென் 2000 அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா were presented, some of them accepted அப்படின்னு ரவுண்ட் அவுட் பண்ணலாம். இந்த டிராஃப்டிங் கமிட்டியோட ஹெட் யாரு, சேர்மன் யாரு அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அதை நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். அப்போ ஒர்க்கிங் ஆஃப் the constitution அப்படின்னும் போது ஒரு டிராஃப்டிங் கமிட்டி இருக்கு. அந்த டிராஃப்டிங் கமிட்டி தான் கான்ஸ்டிடியூஷனை டிராஃப்ட் பண்ணாங்க. அதை கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி எடுத்துட்டு வந்து ரிப்போர்ட் வந்து படிக்கும் போது அதுல வந்து அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க. அப்படி எத்தனை தடவை செஷன் உட்காந்தாங்க அப்படின்னா 11 session, total number of days வந்து 166 டேஸ் அப்படின்னு பார்க்குறது. Is recognized as the father of the constitution of India. இதெல்லாம் அடிஷனல் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கேட்கும்போது ஒர்க்கிங் ஆஃப் the constitution தான் வந்து நோட்ஸ் மேக்கிங்ல பண்ணிக்கலாம் வந்து. ஆனா நம்ம என்ன பண்ணலாம், பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1 2 3 3 பாயிண்டா வந்து நம்ம ஒர்க்கிங் ஆஃப் the constitution முடிச்சுக்கலாம் வந்து. அடுத்து பப்ளிக் டிபேட் அண்ட் அடாப்ஷன் வந்து. ஸோ அப்போ after the Constitution of India was drafted, it was debated on the general public, newspaper, provincial legislature. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஃப்ரெண்ட். அது இறுதியாக நம்ம finally the Constitution of India consisting of preamble இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அது அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் ஆஃப் ஜவஹர்லால் நேரு நம்ம நேத்தே பார்த்தோம் வந்து. அதுக்கப்புறம் 22 பார்ட்ஸ் இருக்கு, 395 ஆர்டிகல்ஸ் இருக்கு, 8 ஷெடியூல்ஸ். அப்ப வந்து நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அடாப்ட் பண்ணும்போது 8 ஷெடியூல் தான். அதுக்கப்புறம் 9th schedule add பண்ணாங்க, 10th 11th 12th நேற்று கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் வந்து. ஸோ அப்போ நவம்பர் 26, 1949 வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதெல்லாம் அடிஷனல் பாயிண்ட்ஸ் வந்து. ஸோ அப்புறம் அடுத்து ஃபைனல் மீட்டிங் அண்ட் சிக்னேச்சர் அப்படின்னும் போது வந்து அந்த ஒர்க்கிங் ஆஃப் the constitution இந்த பாயிண்ட் வந்து நம்ம எழுதிக்கலாம். ஸோ நவம்பர் 26, 1949 வந்து பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணும்போது எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டாங்க அப்படின்றது நமக்கு வந்து முக்கியமான ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் தான் வந்து. ஸோ அப்போ நமக்கு வந்து 24 சைனிங் ஆஃப் the constitution அப்படின்றது வந்து இந்த பாயிண்ட் இல்லையா? சரி, ஓகே, அது இன்னொரு இடத்துல வரும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ எக்ஸாக்டாக அந்த நம்பர் தெரிஞ்சதுனா கூட அதை நம்ம போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா நிறைவேற்றப்பட்டது, அதுக்கப்புறம் நடைமுறைக்கு வந்தது இந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒர்க்கிங் ஆஃப் the constitution அப்படின்றது முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட், அவ்வளோதான். ஸோ ஒர்க்கிங் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்னா நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இந்த எத்தனை சிட்டிங் நடந்தது, எவ்வளோ அமெண்ட்மெண்ட்ஸ், யார் வந்து டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மனாக இருந்தாங்க அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து எப்போ அடாப்ட் பண்ணோம், அது எப்போ எஃபெக்ட் வந்துச்சு அப்படின்ற டேட்டா சொல்லிட்டோம் அப்படின்னா working of the constitution assembly வந்து முடிஞ்சிடும் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் வந்து கான்ஸ்டியூஷன் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு போகும்போது ஜனவரி 26, 1950 அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டு இந்தியாவில் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். And Constitution Assembly of India was historic conclusion வேணா இதை நீங்க அப்படியே வந்து பாயிண்டா வந்து ஆட் பண்ணிக்கோங்க, சிக்னிஃபிகன்ஸ் பாயிண்டா வந்து ஆட் பண்ணிக்கோங்க முடிவுரையை. ஸோ இந்த Constitution Assembly of India was historic body that gave India one of the most detailed inclusive constitution in the world. இந்த ஸோ அப்போ அனைத்தையும் உள்ளடக்கிய விரிவான ஒரு கான்ஸ்டியூஷனா வந்து இருக்கு. அது ஒரு சிக்னிஃபிகன்ஸா வந்து பார்க்குறோம். அதை லாங்கஸ்ட் லென்த்தியஸ்ட் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். It works set of the path for India to emerge as a sovereign, socialist, secular and democratic and republic அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாமே significance of the constitution. So அப்போ இதுல வந்து ஒரு 3 பாயிண்ட் எழுதிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வேற மாதிரி நம்ம கொஸ்டின் கேட்கும்போது இதை கன்க்ளூஷனோட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வந்து இங்க இருக்கிற சப்ஹெட்டிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரா நம்ம மாத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல நம்ம எழுதணும் அப்படின்னா கரெக்டா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வந்து நம்ம ஆன்சர் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ மினிமம் 3 3 பாயிண்ட் அப்படின்ற மாதிரி எழுதுன மாதிரி இருக்கும். ஏதாவது ஒண்ணுல 4 பாயிண்ட் எழுதுனீங்கன்னா 10 பாயிண்ட் அப்படின்றது கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு பார்க்கணும். மேல பார்த்ததுல ரெண்டு இதுலயுமே ரெண்டு சப்ஹெட்டிங்ல 4 பாயிண்ட் அப்படின்னு இருக்குது.